மற்றவை நேரில்.
அக்கா, போலீஸ்காரங்களா இருக்காங்கக்கா, ரொம்ப பயமா இருக்குங்கக்கா.
போலீஸ்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க தம்பி. இன்னைக்கு எப்படியாவது காமராஜர் ஐயாவை பார்த்துட்டு போயிடணும். வா போலாம்.
யாரு குழந்தைங்களா நீங்க இங்க நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
முதலமைச்சர் ஐயாவை பார்க்க வந்திருக்கோங்க ஐயா.
அது முதலமைச்சர் ஐயா பார்க்க போறீங்களா? முதலமைச்சரை பார்க்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் எப்படி வரீங்க? அதெல்லாம் வரக்கூடாது. போங்க போங்க போங்க.
என்னன்ற ஏன் அந்த சின்ன குழந்தைங்களை மிரட்டிட்டு இருக்கீங்க? என்ன குழந்தைங்கள வேணும் உங்களுக்கு?
உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
எங்க அண்ணன் டைப்பிங் தேர்வு எழுதுறதுக்காக பணம் கேட்குறாங்க ஐயா. பணம் கொடுக்கலன்னா எழுத முடியாதுன்னு சொல்றாங்க ஐயா.
உங்க அப்பா இங்க அமுச்சு விட்டாரா?
எங்களுக்கு அப்பாலாம் இல்லைங்க ஐயா.
உங்க அம்மா?
அம்மா அப்பளம் தேய்ச்சி வீடு வீடா வித்துட்டு இருக்காங்க ஐயா.
சரி இரு வரேன்.
இவங்கெல்லாம் ஏமாத்தி பணம் வாங்க வந்திருக்காங்க. என்னத்த சொல்றது? ஆமா.
இந்தாங்க குழந்தைங்களா, இதை அம்மா கிட்ட கொடுத்து ஃபீஸ் கட்டுங்க. நல்லா படிக்கணும், அம்மா பேச்ச கேட்கணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, போயிட்டு வாங்க. என்னையா குழந்தைங்கள மிரட்டிட்டு இருக்கீங்க? அது ஏழை குழந்தைங்க, பொய் சொல்லாதுங்க. சோழ கொலை பொம்மையாட்டம் வாசல் முன்னாடி நின்னுக்கிட்டு ஏழை குழந்தைங்களை விரட்டாதீங்க. போ அங்க நில்லுங்க.
சரிங்க ஐயா.
காட்சி 2.
நில்லுங்கப்பா. என்ன பள்ளிக்கெல்லாம் போறது இல்லையா? மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
பள்ளி இருக்குங்க ஐயா. 1 மைல் 2 மைல் இருந்தா பரவாயில்ல, 15 மைல் இருக்கு.
என்னையா 15 மைலா? சரி நாளைக்கு வாங்க.
காட்சி 3.
டீச்சர் வேணாம், டீச்சர் வேணாம். அனைவருக்கும் வணக்கம். உக்காருங்க. நீங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் கட்டி தந்திருக்கோம். நல்லா படிக்கணும், அம்மா அப்பா பேரை நல்லா காப்பாற்றணும். நீங்க படிச்சு நாளைக்கு முன்னேறணும். நீங்க படிச்சு நாளைக்கு முன்னேறணும், சரிங்களா?
தேசிய கீதம் பாடுவோம்.
சார், மாரிமுத்து மயக்கம் போட்டார் சார்.
ஏ தம்பி எழுந்திரிப்பா. ஏ தூக்குங்க. என்னப்பா மயக்கம் போட்ட?
காலையில சாப்பிடலைங்க ஐயா.
ஏன் சாப்பிடல?
வீட்டில் வறுமை, அதனால தானியம் அரிசி எதுவுமே இல்லை.
அரிசி எதுவுமே இல்லையா? சரி, மதியானமா சாப்பாடு போடுறேன், வாங்கப்பா. ஏ தம்பி நல்லா சாப்பிடுங்கப்பா, நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டு, நல்லா சாப்பிட்டாதான் நல்லா படிக்க முடியும். சாப்பிட்டுட்டு எல்லாம் நல்லா படிங்க. தம்பி எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்க. இனிமேல் நம்மளுக்கு தினைக்கும் மதிய உணவு திட்டம் இருக்குது. மதியானம் நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்க. இந்த மாதிரி நிறைய பள்ளி கட்டி தந்திருக்காங்க. நீங்க நல்லா படிக்கணும், அப்பா அம்மா பேரை காப்பாற்றணும். நல்லா படிங்க. நன்றி.